நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். கண்ணீர் பாதை அடைப்பு அல்லது நேசோலாக்ரிமல் டக்ட் அடைப்பு, இது என்ன, ஏன் ஏற்படுகிறது, எப்படி சிகிச்சை பெறலாம் என்பதை பார்ப்போம். கண்ணீர் பாதை அடைப்பு என்றால் என்ன? கண்களில் எப்போதும் கண்ணீர் உற்பத்தியாகி கண்களை ஈரமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்கிறது. இந்த கண்ணீர் கண் மூலையில் உள்ள சிறிய துளைகள் வழியாக நேசோலாக்ரிமல் டக்ட் எனும் குழாயில் சென்று மூக்குக்குள் வெளியேறும். இந்த வழியில் அடைப்பு ஏற்பட்டால் கண்ணீர் வெளியேறாமல் கன்னத்தில் வழியும். இதே நேசோலாக்ரிமல் டக்ட் அடைப்பு என்று அழைக்கிறோம். கண்ணீர் அமைப்பு எவ்வாறு செயல்படுகிறது? கண்ணீர் அமைப்பு மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது. கண்ணீர் சுரப்பிகள் கண்ணீரை உற்பத்தி செய்கின்றன. இதில் பெரும் பகுதி ஆவியாகும். மீதமுள்ள கண்ணீர் கண்மூலையில் உள்ள சிறிய துளைகள் வழியாக கண்ணீர் பை சென்று அங்கிருந்து நேசோலாக்ரிமல் டக்ட் என்ற குழாய் வழியாக மூக்குக்குள் வெளியேறும். இந்த பாதை அடைப்பட்டால் கண்ணீர் வெளியேறாமல் கண்களில் தேங்கிவிடும். புதிதாக பிறக்கும் குழந்தைகளில் சுமார் 1 முதல் 6% வரை கண்ணீர் பாதை அடைப்பு இருக்கும். இவர்களில் பெரும்பாலான குழந்தைகள் ஒரு வயதுக்குள் 90 முதல் 95% தானாகவே சரியாகி விடுகிறார்கள். இவர்களுக்கு கண்களில் பழுப்பு சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பெரியவர்களுக்கு வயது அதிகரித்தால் பங்க்டா இயற்கையாகவே குறுகும். பழைய கண் அல்லது மூக்கு அறுவை சிகிச்சை, சைனஸ் தொற்று, காயம் அல்லது கிளாக்குமா போன்ற நோய்களால் கூட அடைப்பு ஏற்படலாம். அறிகுறிகள்: குழந்தைகளுக்கு அடிக்கடி கண்களில் நீர் நிரம்புதல், கண்ணீர் கன்னத்தில் வழிதல், கண்மூலையில் மஞ்சள் நிற சளி, கண் சிவத்தல் அல்லது வீக்கம் காணப்படும். பெரியவர்களுக்கு மங்கலான பார்வை, கண் இமைகளைச் சுற்றி பழுப்பு, கண்களைச் சுற்றி சளி அல்லது சீழ்வடிதல், கண்ணின் வெள்ளை பகுதியில் சிவத்தல், கண்ணின் உள்மூலைக்கு அருகில் வீக்கம் காணப்படும். பரிசோதனைகள்: Fluorescein dye test, கண்ணில் சாயம் விட்டு மூக்கில் வெளியேறுகிறதா என பார்க்கப்படுகிறது. Syringing test, சிறிய ஊசி மூலம் தண்ணீர் செலுத்தி பாதை திறந்திருப்பதா என பார்க்கப்படுகிறது. சந்தேகம் இருந்தால் தடையின் இடம் மற்றும் தன்மை கண்டறிய X-ray, CT scan, MRI imaging டெஸ்டுகள் எடுக்கப்படும். குழந்தைகளுக்கு பழுப்பு இல்லாமல் பார்த்து கொண்டால் 6 முதல் 12 மாத வயதிற்குள் பெரும்பாலான கண்ணீர் பாதை அடைப்பு தானாகவே திறக்கும். மருந்துகள், ஆன்டிபயாட்டிக் டிராப்ஸ் மற்றும் மாத்திரைகள் தொற்றை கட்டுப்படுத்தும். மருத்துவர் பரிந்துரைக்கும் கிரிக்லர் மசாஜ், கண்ணீர்பை பகுதியில் மேலிருந்து கீழ் அழுத்துதல் மூலம் 90% வரை நல்ல பலன் கிடைக்கும். இதை 10 முறை காலை, மாலை, இரவு என 3 நேரம் செய்ய வேண்டும். 1 வயதிற்கு பிறகும் பிரச்சனை தொடர்ந்தால் சிறிய அறுவை சிகிச்சை Probing செய்யப்படுகிறது. இது 80 முதல் 90% குழந்தைகளுக்கு வெற்றிகரமாகும். பெரியவர்களில் மருந்துகள், ஆன்டிபயாட்டிக் டிராப்ஸ், மாத்திரைகள் கட்டுப்படுத்தும். வியாதி சீக்கிரம் குணமாக உதவும், ஆனால் அடைப்பை நீக்காது. மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் எந்த மருந்தும் வாங்கி பயன்படுத்த வேண்டாம். Stenting அல்லது பலூன் டிலேஷன் மூலம் பாதையை திறக்க முயற்சி செய்யலாம். பயன் இல்லையெனில் DCR surgery என்ற அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. இதில் கண்ணீர் பை மற்றும் மூக்குக்கு இடையில் புதிய பாதை உருவாக்கப்படுகிறது. இது மிகவும் நிலையான மற்றும் வெற்றிகரமான சிகிச்சை முறையாகும். எண்டோஸ்கோபிக் DCR surgery தற்போது பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. முகத்தில் வெளிப்புற காயமில்லாமல் செய்யலாம்.
சிலிகோன் டியூப் இன்டுபேஷன் சிலர் DCR சேர்த்து வைக்கப்படலாம். ஒருவேளை இதற்கு சிகிச்சை எடுக்காவிட்டால் கண்ணீர்ப்பை பகுதியில் புண், கண் சுற்றி வீக்கம், வலி, கருவிழியில் புண், கடுமையான பார்வை பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இப்போது நீங்கள் கண்ணீர் பாதை அடைப்பின் காரணம், அறிகுறிகள் மற்றும் சிகிச்சை முறைகள் பற்றி அறிந்திருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.